வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் இன்றைய தினம் நாடு தழுவிய வேலை நிறுத்தம் ஒன்றை நடத்த தீர்மானித்துள்ளது. நேற்றைய தினம் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பதிவான வைத்தியர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த வேலை நிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. அதன்படி இன்று காலை 8 மணி முதல் ஆரம்பமாகும் வகையில் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தை அவர்கள் அறிவித்துள்ளனர். இதனால் குறித்த வேலை நிறுத்தம் இன்று காலை 8 மணி முதல் நாளை காலை 8 மணி வரை முன்னெடுக்கப்படவுள்ளது. இந்த வேலை நிறுத்தம் நடைபெற்றாலும் அவசர சிகிச்சை சேவைகள் எவ்விதத்திலும் பாதிக்கப்படாதவாறு தொடர்ந்து வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த வேலை நிறுத்தம் சிறுவர் வைத்தியசாலைகள், மகப்பேறு வைத்தியசாலைகள், சிறுநீரக சிகிச்சை பிரிவுகள், தேசிய மனநல நிறுவனம் மற்றும் முப்படை வைத்தியசாலைகளில் நடைமுறைப்படுத்தப்படாது எனவும் அந்த சங்கம் தீர்மானித்துள்ளது. பேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக ஊடகங்களில் பரவலாக விளம்பரப்படுத்தப்பட்டு வரும் மோசடியான crepto பண வணிகம் தொடர்பாக பிரதமர் அலுவலகம் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த மோசடி விளம்பரங்கள் சமூக ஊடகங்கள் மூலம் விளம்பரப்படுத்தப்பட்டு வெளிநாட்டு நிறுவனங்களால் இந்நாட்டு மக்கள் ஏமாற்றப்படுவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் பிற பிரபல இலங்கை பிரமுகர்களின் பெயர்களை பயன்படுத்தி இந்த மோசடியான விளம்பரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பிரபலமானவர்கள் மீதான மக்களின் நல்லெண்ணத்தை சிதைத்து அவர்கள் மீதான நம்பிக்கையை உடைப்பதற்கு மக்களை திசை திருப்புவதே இந்த விளம்பரங்களின் முக்கிய நோக்கமாக உள்ளது. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் வைத்தியர் ஒருவருக்கு எதிராக நடந்த சம்பவம் தொடர்பாக சுகாதார அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக தற்போது போலீஸ் விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக பல போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் சுகாதார அமைச்சுக்கு அறிக்கையிடப்பட்டுள்ளதாக அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக உண்மைகளை ஆராய்வதற்காக சுகாதார அமைச்சின் வைத்திய சேவைகள் பணிப்பாளர் தலைமையிலான அதிகாரிகள் குழு ஒன்று தற்போது அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இச்சம்பவம் குறித்து விரைவான விசாரணை நடத்தி குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்த முடியும் என அமைச்சு எதிர்பார்க்கின்றது.
தெள்ளிப்பளை ஆதார வைத்தியசாலையின் மனநோயாளர் சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த 37 வயது பெண் ஒருவரை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியதாக கூறப்படும் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வைத்தியசாலை தரப்பினர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் தெள்ளிப்பளை போலீசாரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வைத்தியசாலையில் துப்புரவு பணியில் ஈடுபட்டு வந்த 36 வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதே நேரம் பாதிக்கப்பட்ட பெண் வைத்திய பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹட்டனில் லஞ்சம் பெற முயன்ற போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் ஹட்டன் நீதிமன்ற வளாகத்திற்கு அருகில் இவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். நீதிமன்ற நடவடிக்கைகளுக்காக வருகை தந்த சந்தேக நபர்களிடம் அவர் லஞ்சம் பெற முயன்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை விடுமுறை மற்றும் சிவனொளி பாதமலை யாத்திரை காலத்தினை முன்னிட்டு இன்று முதல் விசேட தொடருந்து சேவை முன்னெடுக்கப்படவுள்ளது. கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரையிலும், கொழும்பு கோட்டையிலிருந்து காங்கேசன்துறை வரையிலும் விசேட தொடருந்து சேவை முன்னெடுக்கப்படவுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி முதலாவது தொடருந்து இன்றைய தினம் அடங்கலாக 14, 16, 21, 23, 28 மற்றும் 31ஆம் திகதிகளில் இரவு 7:30க்கு கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி பயணிக்க உள்ளது. இரண்டாவது தொடருந்து குறித்த தினங்களில் மாலை 5:20க்கு பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணிக்க உள்ளது. மூன்றாவது தொடருந்து நாளை முதல் எதிர்வரும் 31ஆம் தேதி வரை தினசரி காலை 5:30க்கு கொழும்பு கோட்டையிலிருந்து காங்கேசன்துறைக்கும், நான்காவது தொடருந்து குறித்த தினங்களில் பிற்பகல் 1:50க்கு காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கும் சேவையினை முன்னெடுக்க உள்ளது. 336 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் அஞ்சல் மூலம் வாக்களிப்பதற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று நள்ளிரவுடன் நிறைவடைய உள்ளது. விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் நீடிக்கப்பட மாட்டாது என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதே நேரம் உரிய காலப்பகுதிக்கு பின்னர் பெறப்படும் விண்ணப்பங்களும் முழுமையற்ற விண்ணப்பங்களும் நிராகரிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக இதுவரையில் 54 அரசியல் கட்சிகளும் 84 சுயேட்சை குழுக்களும் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளன.
பெருந்தோட்ட மக்களுக்கான சுகாதாரம், கல்வி உள்ளிட்ட வசதிகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தேயிலை ஏலத்தில் உரிய விலை கிடைக்கவில்லை என கூறுகின்ற பெருந்தோட்ட நிறுவனங்கள் மறுபுறம் அதிக விலைக்கு தேயிலையை ஏற்றுமதி செய்வதாகவும் இது தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்னவெனவும் ஊடகவியலாளர் ஒருவர் குறித்த ஊடக சந்திப்பில் கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தேயிலை சட்டத்தில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளை முன்கொண்டு செல்வதற்கு அரசாங்கம் அனுமதி அளித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். தொழில் கோரும் பட்டதாரிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக ஆளும் கட்சியின் பிரதான அமைப்பாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ்வினால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் கல்வி அமைச்சு மாத்திரமின்றி ஏனைய சில அமைச்சுக்களிடம் இருந்து தகவல்கள் சேகரிக்கப்பட்டு கலந்துரையாடி நிரந்தர தீர்வினை முன்வைப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. 30 நாட்களுக்கு தற்காலிக போர் நிறுத்தத்தை அமல்படுத்துவதற்கான அமெரிக்காவின் முன்மொழிவை ஏற்பதற்கு தயார் என உக்ரைன் தெரிவித்துள்ளது. சவுதி அரேபியாவில் அமெரிக்காவுடன் நேற்று இடம்பெற்று பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து உக்ரைன் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேர்மறையான திட்டத்துக்கு ரஷ்யாவை ஒப்புக்கொள்ள வைப்பது தற்போது அமெரிக்காவின் பொறுப்பாகும் என உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை தேடி மாத்தறை மொரவக்க பகுதியில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி ஆலோசகர் சாகல ரத்நாயக்கவிற்கு சொந்தமான வீட்டில் குற்ற புலனாய்வு திணைக்களத்தினர் நேற்று சோதனை நடத்தியுள்ளனர். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த முன்னாள் ஜனாதிபதி ஆலோசகர் சாகல ரத்நாயக்க குறித்த வீட்டை பரிசோதிக்க தம்மிடம் அனுமதி கோரப்பட்டதாகவும் அதற்கு தாம் அனுமதி வழங்கியதாகவும் தெரிவித்துள்ளார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கண்டவுடன் கைது செய்யுமாறு அறிவித்து அவருக்கு எதிராக மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தினால் நேற்று பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் கோரிக்கைக்கு இணங்க இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
சுபீட்சமான ஒரு பிரதேசத்தை உருவாக்க உள்ளூராட்சி தேர்தலில் மக்கள் தமது சுயேட்சை குழுக்கு வாக்களிக்க வேண்டும் என பருத்தித்துறை பிரதேச சபையில் சுயேட்சை குழுவாக போட்டியிடும் அதன் தலைவர் முல்லை திவ்யன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் வடமராட்சி கிழக்கில் அமைந்துள்ள சமூக மாற்றத்திற்கான ஊடக மையத்தில் வைத்தே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
வணக்கம். எதிர்வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலிலே பருத்தித்துறை பிரதேச சபையிலே நாங்கள் சுயேட்சை குழுவாக போட்டியிடுகின்றோம். அன்பான மக்களே, எங்களுடைய மண்ணினுடையதும் மக்களுடைய நலனை பிரதான இலக்காக கொண்டு நாங்கள் வரித்து கொண்ட அந்த தமிழ் தேசிய பற்றோடு பிரதேச அபிவிருத்தியை பிரதான இலக்காக கொண்டு நாங்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே இந்த முறை சுயேட்சையாக களமிறங்குகின்றோம். சுயேட்சையாக களமிறங்குகின்ற எங்களுடைய இந்த குழுவிலே தோட்ட வேலை செய்பவர்கள், ஏழை மீனவர்கள், கழிவு அகற்றுகின்ற தொழிலாளர்கள் என பல்வேறுபட்ட புத்திஜீவிகள் வேட்பாளர்களாக களமிறங்க இருக்கின்றார்கள். உண்மையிலே கட்சிகள் தங்களுடைய சுயலாபத்துக்காக வேட்பாளர்களை நிறுத்தி அதனூடாக வாக்குகளை அபகரித்து தங்களுக்கு சுய லாப நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்ளுகிறார்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் சுயேட்சையாக போட்டியிடுவதன் ஊடாக எங்களுக்கு கிடைக்கின்ற ஆசனங்களை பயன்படுத்தி சுதந்திரமான தீர்மானங்களை நாங்களே எடுத்து எங்களுடைய பிரதேசங்களையும் வட்டாரங்களையும் சிறப்பாக அபிவிருத்தி செய்து கொள்ள முடியும். தற்போது சுயேட்சை குழுவினூடாக போட்டியிடுகின்றவர்களை மக்கள் நிச்சயமாக நேசிப்பார்கள். ஏனெனில் மக்கள் எந்த கட்சிகளிலும் ஆளுமை உள்ளவர்களை, மக்களை நேசிக்கின்றவர்களை சின்னங்களுக்கு அப்பால் ஆதரிக்க வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பாக.
யாழ்ப்பாணத்தில் கடந்த 2 நாட்களாக பெய்து வரும் மழை காரணமாக 2 குடும்பங்களைச் சேர்ந்த 5 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். பருத்தித்துறை பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட J409 கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேரும், J400 கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 2 பேரும் இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் ஒரு வீடு பகுதி அளவிலும் ஒரு வீடு முழுமையாகவும் சேதமடைந்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சி கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கிருஷ்ணபுரம் பகுதியில் கடந்த 8ஆம் தேதி சர்வதேச மகளிர் தினத்தன்று 4 பெண்கள் கிராம சேவையாளரிடம் சென்று தமது வதிவிடத்தை உறுதிப்படுத்தல் தொடர்பாக உறுதி செய்து தருமாறு கேட்ட பொழுது சரியான ஆவணங்கள் கொண்டு வர வேண்டும் என கிராம சேவையாளர் கூறியதை அடுத்து கிராம சேவையாளரை கண்டபடி தாறுமாறாக தகாத வார்த்தைகளால் திட்டி தீர்த்ததுடன் கிராம சேவையாளர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனை அடுத்து கிராம சேவையாளர் இச்சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்ததை அடுத்து இச்சம்பவத்தின் தொடர்புடைய 2 சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றம் முற்படுத்தப்பட்ட பொழுது 2 சந்தேக நபர்களில் ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அத்துடன் இச்சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஏய், போடுங்க ரெண்டு. என்ன பழக்கம் அப்பா.
மட்டக்களப்பு கரடியனாறு மகாவித்தியாலயத்தில் சிற்றுண்டி சாலையில் நூடுல்ஸ் வாங்கி சாப்பிட்ட மாணவர்கள் உணவு ஒவ்வாமை காரணமாக வாந்தி எடுத்து 31 மாணவர்கள் கரடியனாறு வைத்தியசாலையில் நேற்றைய தினம் அனுமதிக்கப்பட்ட நிலையில் 27 பேர் மேலதிக சிகிச்சைக்காக மட்டு போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதை அடுத்து அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதுடன் சிற்றுண்டி சாலையை நடாத்தி வந்த அதன் உரிமையாளரான பெண் சரணடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மனித வளம் மற்றும் வேலைவாய்ப்பு திணைக்களம் மற்றும் மன்னார் மாவட்ட செயலகத்தின் ஏற்பாட்டில் நேற்றைய தினம் காலை மன்னார் மாவட்ட செயலக வளாகத்தில் மாவட்ட தொழிற்சந்தை நடாத்தப்பட்டுள்ளது. இதன்போது மன்னார் மாவட்டம் முழுவதும் இயங்கி வரும் தொழில் வழங்கும் நிறுவனங்களும் அதே நேரம் உயர்கல்வி வழங்கும் நிறுவனங்களும் உள்ளூர் உற்பத்தியாளர்களும் கலந்து கொண்டிருந்தனர். கிளிநொச்சி மாவட்ட மத்திய தர்மபுரம் மத்திய கல்லூரியின் வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் திறனாய்வு போட்டி நேற்றைய தினம் பள்ளி முதல்வர் திருமதி இந்திரா காந்தி அவர்களின் தலைமையில் நடைபெற்றுள்ளது. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக கிளிநொச்சி மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் மற்றும் வலய கல்வி பணிப்பாளர் மற்றும் அயல் பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், பழைய மாணவர்கள், பெற்றோர்கள், நலம் விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் மதுவரி திணைக்கள அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. மதுவரி திணைக்களம் தற்போது எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் இந்த ஆண்டின் வருமான இலக்குகளை அடைவது போன்ற விடயங்களை நோக்கமாக கொண்டு இந்த கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டது.
வரி சேகரிப்பில் செயற்திறன் மற்றும் நியாயப்போக்கு என்பவற்றை உறுதி செய்வதற்காக மதுவரி திணைக்களத்தின் செயற்பாடுகளை உள்நாட்டு இறைவரி திணைக்களத்துடன் இணைப்பது குறித்தும் இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளன. பிற இனத்தையும் மதத்தையும் அவமதிக்கும் வகையிலும் புண்படுத்தும் வகையிலும் பேசுவது தமிழர் பண்பாடல்ல. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் செயற்பாடுகள் வருத்தத்துக்குரியன. பதவிக்கான கௌரவத்தை அவர் பாதுகாத்துக் கொண்டு முறையற்ற வகையில் பேசுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இல்லையேல் அவருக்கு எதிராக பாராளுமன்றத்தில் சிறப்பு பிரேரணையை கொண்டு வர நேரிடும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார். தரவு கட்டமைப்பு முகவர் நிலையத்தை ஸ்தாபித்தால் தரவுகள் வெளிநாடுகளுக்கு வழங்கப்படும் என்று கடந்த காலங்களில் குற்றம் சாட்டியவர்களே அது தவறு என்று தற்போது குறிப்பிடும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. தரவு கட்டமைப்பை எவராலும் திருட முடியாது. அரச கட்டமைப்பை டிஜிட்டல் மயப்படுத்த முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இத்துடன் நமது டாப் 24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி லஞ்ச் பிரேக் செய்திகளுடன்.